ஆண்கள் தங்களது அனைத்து விரல்களிலும் ஒன்றுக்கு மேற்பட்ட மோதிரங்களை அணிவது ஹராமானது என ஒருவர் உபதேசம் செய்தார். இது சரியானதா? ஆண்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட மோதிரங்களை அணியலாமா என்று நண்பர் ஒருவர் ஒரு கேள்வி தொடுத்திருக்கின்றார். மோதிரம் அணிவதில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உள்ள வித்தியாசம், ஆண்களுக்கு மொத்தத்தில் தங்கம் அணிவது தடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் பெண்களுக்கு அது அனுமதியானதாகும். இந்த வித்தியாசத்தை தவிர மோதிரம் அணிவதென்பது ஒரு மோதிரமாக இருந்தாலும் சரி, ஒன்றுக்கும் மேற்பட்ட மோதிரங்களாக இருந்தாலும் சரி, அவற்றை அணிவதில் எந்த குற்றமும் கிடையாது. அதே நேரம் அவை அணியப்படுகின்ற விரல்கள், சுட்டு விரல், அதனை அடுத்திருக்கின்ற நடுவிரல், இந்த இரண்டிலும் மோதிரம் அணியக்கூடாது என உயிரிலும் மேலான நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தடை செய்திருக்கின்றார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே 37வது பாடத்தின் கீழுள்ள 17வது தலைப்பில் இந்த ஹதீஸை நாம் பார்க்கலாம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியிடமிருந்து கேட்ட ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். இதிலும் அல்லது இதிலே மோதிரம் அணிவதை நபி அவர்கள் தடை செய்தார்கள் என கூறிய அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களது நடுவிரலையும் அதற்கு அடுத்து இருக்கின்ற சுட்டு விரலையும் சுட்டி காட்டினார்கள். எனவே ஒரு மனிதர், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அவர் விரும்பினால் எத்தனை மோதிரங்களையும் அவர் அணிந்து கொள்ளலாம். அந்த மோதிரங்களை அவர் நடுவிரலிலும் சுட்டு விரலிலும் அணியக்கூடாது. அது அல்லாத ஏனைய 6 விரல்கள், அந்த விரல்களிலே அவர் எத்தனை மோதிரங்களை விரும்பினாலும் ஆண்கள் தங்கத்தை தவிர்க்க வேண்டும். தங்கம் அல்லாத வெள்ளி போன்ற பொருள்களிலே எத்தனை மோதிரத்தையும் அவர்கள் அணிந்து கொள்ளலாம். குறிப்பிட்ட அந்த விரல்களைத்தான் தவிர்த்து கொள்ள வேண்டும். நபியுடைய காலத்தில் நபி அவர்கள் இஸ்லாத்தின்பால் அழைப்பு விடுக்கின்ற கடிதங்களை அனுப்ப முற்பட்ட போது ஒரு சில நாட்டுப்புறத்து அரபிகள் முத்திரை இல்லாத கடிதங்களை அவர்கள் ஏற்க மாட்டார்கள் என்று நபியிடம் சொல்லப்பட்ட போது நபி அவர்கள் வெள்ளியிலான ஒரு மோதிரத்தை செய்து பெரும்பாலும் அதனை அணிவது கூட கிடையாது என்ற ஒரு செய்தி முஸ்னத் அஹ்மதிலே காணப்படுகின்றது. முத்திரைக்காக நபி அவர்கள் மோதிரத்தை பயன்படுத்துவார்கள். சில நேரங்களிலே அதனை அணிகின்ற நபி அவர்கள் வலது கை இடது கை என்று பாராது ஏதேனும் ஒரு கையிலே அணிந்து கொள்வார்கள். அந்த மோதிரத்தை சிறு விரலிலே அவர்கள் அணிந்தார்கள். நபி அவர்கள் அதிலே அதன் முத்திரையிலே முஹம்மது அல்லாஹ்வின் தூதராவார் என பொறித்த அந்த விடயம், இதனை வேறு எவரும் பொறித்து அதனை முத்திரை போன்றோ இது போன்ற அந்த அமைப்பிலே பயன்படுத்தக்கூடாது என்பதையும் நபி அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். எனவே மோதிரம் அணிவதை பொறுத்தவரையில் ஆண்களாக இருந்தால் தங்கத்திலான மோதிரத்தை அவர்கள் தவிர்க்க வேண்டும். வெள்ளி போன்றவற்றினால் செய்யப்படுகின்ற மோதிரம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவான சட்டம். சுட்டு விரலையும் நடு விரலையும் தவிர்த்து தங்களது விரல்களிலே அவர்கள் எத்தனை மோதிரத்தை அணிய விரும்பினாலும் தாராளமாக அணிந்து கொள்ளலாம் என்பதே இஸ்லாத்தின் தீர்ப்பாகும்.